அனைவருக்கும் வணக்கம். இந்து ராஷ்டிர சபா தமிழக தலைவர் கிருஷ்ணகுமார். இப்போ நம்ம எந்த விஷயத்தை பத்தி பேச வந்திருக்கோம்னா, நம்ம நேற்று நடந்த முருகபக்தர்கள் மாநாட்டை பத்தி தான். இப்போ நம்ம இதுக்கு எதுக்காக நம்ம வீடியோ போடுறோம்னு கேட்டீங்கன்னா, நேற்றைய தினம் வந்து இந்த தமிழகமே வந்து குலுங்கக்கூடிய அளவுக்கு வந்து மதுரையில ஒரு சிறப்பு மிக்க ஒரு விஷயம் நடந்திருக்கு. இத வச்சு இது வந்து அரசியல் மாநாடு, அந்த மாநாடு, அதனால பொதுமக்கள் யாரும் போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தீவிரவாத சக்திகளும் சொல்லலாம், தீய சக்திகளும் சொல்லலாம், இந்த மாதிரி ஆட்கள்லாம் கதறிட்டு தெரிஞ்சாங்க. இந்த கதறலெல்லாம் பார்க்கும்போது வந்து நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு படத்துல வந்து எஸ்.ஜே. சூர்யா வந்து கதறதை பார்த்து ஒரு மாதிரி சிரிப்பா தெரியுங்களா, அந்த மாதிரி இப்ப நம்ம சிரிச்சிட்டு இருக்கோம் அவங்க கதறலெல்லாம் பார்த்து. என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து நம்ம இந்துக்களோட ஒரு விஷயம் நேற்று நடந்திருக்கு. இதுல எங்க இருந்து வந்து அமீர் வராரு, அமீரோட மதமோ வேற, அவர் சார்ந்த கொள்கையோ வேற. ஆனா வந்து அவர் வந்து அவளை இதா வந்து ஒரு பேட்டி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்துக்கள் ஒற்றுமை அடைகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த பார்க்கும்போது இந்த அமீர் போன்றவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப பயம் வந்துருச்சு. அதனால என்ன பேசணும்னே தெரியாம என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க. நேத்து ஏதோ ஒரு மனித சங்கிலி நடந்துச்சாமா, அது எந்த ஒரு ஏற்பாட்டுமே இல்லாம வந்து நூத்துக்கணக்கான பேரு கூடிட்டாங்களாமா. இவங்க நூத்துக்கணக்கான பேர் எந்த ஒரு ஏற்பாடுமே இல்லாம கூடினாங்கன்னு அவ்வளவு பெருமையா சொல்லிட்டு இருக்காங்களே. போன லாஸ்ட் நம்ம திருப்பரங்குன்றதுக்காக வந்து பழங்காநத்தத்துல நாங்க வெறும் அரை மணி நேரத்துல கூடின கூட்டம் 10,000க்கு மேற்பட்ட நபர்கள் வந்து கூடி ஒரே இடத்துல பழங்காநத்தம் ரவுண்டானத்துல கூடணும். அப்ப அவர் இதை என்ன சொல்லுவாராம், வெறும் அரை மணி நேரத்துல கூடின கூட்டம், இவங்க இத்தனைக்கும் ப்ராப்பரா எல்லா இதுவும் செஞ்சு வெறும் நூத்துக்கணக்கான பேர் கூடினதுக்கே இவங்க வந்து இவ்வளவு இது செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா, 10,000 பேரை நாங்க கூட்டி அங்கனக்குள்ள ஒரு அன்னைக்கே வந்து ஒரு பெரிய அரசுக்கு வந்து அச்சுறுத்தலை நாங்க கொடுத்துருக்கோம். இந்துக்கள் ஓட்டு போயிரும் அப்படி காட்ட போய் தான் இப்ப திமுக இருக்க முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே வந்து எங்க கட்சியில 90% இந்துக்கள் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயம் வந்து இவங்க பேசிட்டு இருக்காங்க. நான் இந்துன்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயத்துல மாறுதட்டிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இந்துக்களோட ஒற்றுமையை பார்த்து எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த ஒரு விஷயம் நேற்று நடந்த ஒரு விஷயம், கிட்டத்தட்ட 20 லட்சம் மக்கள் வந்து மதுரையில வந்து ஒண்ணு கூடியிருக்காங்கன்ற ஒரு சில தகவல் வருது. அதனால வந்து இதே மாதிரி ஒற்றுமையா இருந்தா நம்மளை வந்து உதாசீனமா பார்த்த எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து நம்மளை வந்து இந்துக்கள் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க, நம்மளை வந்து ஒரு இது செய்ய மாட்டாங்க. அதனால வந்து இதே மாதிரி ஒற்றுமையா நம்ம இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ராஷ்டிரிய ஹிந்து ராஷ்டிர சார்பா வந்து நான் கேட்டுக்கிறேன்.
இப்ப அதான் சொல்றேன், இன்னும் ஏகப்பட்ட அமைப்பு, இந்த ஒருத்தர் கம்யூனிஸ்டை சேர்ந்தவர் அவரெல்லாம் போயிட்டு இந்த அமைப்பு நடக்கக்கூடாது, வைக்கக்கூடாது, இதுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது இந்த கலெக்டரேட்ல பெட்டிஷன் கொடுத்துருக்காரு. ஏகப்பட்ட விஷயம் பார்த்துருக்காங்க. அதுல நம்ம ஊபிஸ் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம கொடி நட்டு வச்சிருக்காங்க. அந்த கொடிக்கு நடுவுல நடுவுல அவங்க கொடியை நட்டு வச்சிருக்காங்க. கன்ஃபியூஸ் பண்ணிடுவாங்களாமா மக்களை. இந்த மாதிரிலாம் இருந்து ஏகப்பட்ட விஷயம் பண்ணியிருக்காங்க. ஆனா எதுவுமே மக்கள் மத்தியில எடுபடல. இந்த விஷயத்துக்கு வர 2026 தேர்தல் மக்கள் வந்து சரியான பாடம் இந்த ஆளுகிற அரசுக்கு கொடுப்பாங்கன்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். நேத்து வந்து அந்த கூட்டத்தை பார்க்கணுமே அப்பா, சித்திர திருவிழாவை பார்த்த மாதிரி இருந்துச்சு. அங்க அந்த கூட்டத்துல வந்து அழகர் மாதிரி எங்க அண்ணாமலை வந்தாரு, மாநில தலைவர். இந்த மாதிரி இப்ப வேகப்பட்ட விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. தொடர்ந்து இதே மாதிரி அடுத்தடுத்து நம்ம இந்துக்களை ஒற்றுமைப்படுத்துற வேலையில வந்து நம்ம செயல்பட்டு இருக்கோம். அதனால வந்து எல்லாரும் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஸ்ரீராம்.